ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. ஈஸ்வர வந்தனம். அனந்த சுகதாதார மகண்டானந்த விக்கிரகம் தயாளுமதி சந்துஷ்டம் வந்தேகம் மம சத்குரும். பொருள்: அளவற்ற இன்பமளிக்க ஆதாரமாக இருப்பவரும் பரிபூரண ஆனந்தமூர்த்தியும் தயாளரும் மகிழ்ச்சி மிகுந்தவருமாகிய சத்குருநாதரையாம் வணங்குகிறோம். முகவுரை. சத்தியத்தை உணர்வதற்காக தொன்று தொட்டு மகான்களால் அவ்வப்போது கண்டுபிடிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்ட மிக பழமை வாய்ந்த உபதேசம் சித்தவித்தையாகும். இது சம்பந்தமாக சுவாமிகள் தெரிவிப்பதாவது: சித்தவித்தை பற்றிய விபரம். தன்னிலிருக்கின்றதும் அதோகதியாகி வெளியே போய் அழிந்து கொண்டிருக்கின்றதுமான ஜீவனை அப்படி வெளியே சென்று அழிய விடாமல் தன் உள்ளிலேயே எப்பொழுதும் மேலேயும் கீழேயுமாக நடத்தி தன்னிலிருக்கின்ற பிரம்மரந்திரத்தை தட்டி திறந்து அதில் ஜீவனை அடக்கி இருப்பதற்காக வேண்டி கற்றுக்கொள்வதே சித்தவித்தை. சித்தவித்தை பயிற்சியும் அதன் பெருமையும். கேரளாவிலும் மற்ற தேசத்தை சேர்ந்த பற்பல இனத்தார்களுமான மக்களும் ஒன்றுபட்டு சமாஜமாயிருப்பதன் காரணம் நம் முயற்சியோ திறமையோ அல்ல. பின் எதை கொண்டென்றால் இதற்கெல்லாம் அடிப்படையாகிய சித்தவித்தை ஒன்றுதான். அவ்வித்தையானது எப்படிப்பட்டதென்றால் எவராலும் வெல்ல முடியாத ஓர் ஆயுதமாகும். அவ்விதம் பெருமை வாய்ந்த வித்தைதான் நமக்கும் சமாஜத்திற்கும் மற்றும் உலகம் முழுவதும் வெல்லுவதற்குள்ள ஓர் ஆயுதம். அவ்வாயுதத்தை எச்சமயமும் அவரவர்களுடைய கையிலிருந்து கீழே வைக்காமல் பயிற்சி செய்து கொண்டிருந்தால் எவ்வித எதிரிகளும் நம்மை தொடுவதில்லை. ஒருவேளை அவர்கள் தொட்டுவிட்டால் அந்த எதிரிகளுடைய கண்டம் துண்டாகி போகின்றதாகும். அதற்கு எவ்வித சந்தேகமும் இல்லை. அப்படி பயிற்சி செய்யாமல் இருந்தால் கொடிய எதிரிகள் வந்து பிடித்து இழுத்து கட்டி துன்புறுத்தக்கூடும். ஆகையால் அவரவர்களின் ஆயுதமாகிய வித்தையை கொண்டு எந்நேரமும் பயிற்சி செய்து கொண்டிருந்தால் நமக்கு நேராக எவ்வித விரோதிகளும் வருவதில்லை. சுவாமி கட்டளை. சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.